மந்திரமாவது நீரு. அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
வேலைக்கு நிறைய தடங்கள் இருந்திருக்கு. வேலைக்கு நாங்க சேர்றதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் வரும் இல்லையா நம்ம எல்லாருக்குமே. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் இங்க வந்து வேண்டியிருக்கேன். கண்டிப்பா அது வந்துட்டு அது விலகி நான் திரும்பவும் வேலைக்கு வந்துட்டு சேர்ற மாதிரியான இதெல்லாம் நடந்திருக்கு.
பிள்ளையார், ஆஞ்சநேயர், சனீஸ்வர பகவான் சேர்ந்து இருக்கிறது இந்த ஆலயத்தை வேண்டி தான் பார்க்கலாம்.
வட இந்தியால இருந்து வந்து இந்த கோயில் வந்து இது பண்றாங்க. அவர்களுடைய பாதிப்பு எல்லாமே நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
ஸ்ரீ குரு பியோனமா அழைப்போம். இந்த ஆலயம் வந்து வடதிருநள்ளார் சனீஸ்வர பகவான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயம். இந்த ஆலயம் வந்து மேற்கு மாம்பலம், சென்னை 33 வெங்கடாஜலத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில்ல வந்து என்ன விசேஷம் அப்படின்னா வந்து இங்க வந்து நீலாம்பிகை சமேத சனீஸ்வர சுவாமி பஞ்சமுக ஆஞ்சநேயர் விசேஷம். இங்க ஆலயம் வந்து கிட்டத்தட்ட 1934ல இருந்து இருக்கு. இங்க வந்து மெயின் என்ன அப்படின்னா சனீஸ்வரர் அம்பாலோட தான் விசேஷம். எங்க போனாலும் சனீஸ்வரர் தனியா தான் இருப்பார். இந்த கோவில்ல சாந்த சனீஸ்வரர், சனீஸ்வரர் நீலாம்பிகையோட இருக்கார். அது இல்லாம பஞ்சமுக ஆஞ்சநேயர், 5 முகத்தோட உள்ள ஆஞ்சநேயர் இந்த கோவில்ல தான் இருக்கு. பிள்ளையார், யக்ஞ கணபதி, அவங்க விஷ்ணு துர்கா இருக்காங்க. இவங்க 4 பேரும் அருள் சொல்லிருக்காங்க. பிள்ளையார், ஆஞ்சநேயர், சனீஸ்வர பகவான் சேர்ந்து இருக்கிறது இந்த ஆலயத்தை வேண்டி தான் பார்க்கலாம். அதாவது இது புலியூர் ஜமீனை சேர்ந்த இடம்.
அருள்மிகு வட திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் வந்து சென்னை வெஸ்ட் மாம்பலத்தில் வெங்கடாச்சலம் தெருவில் அமைஞ்சிருக்கு.
வணக்கம், என்னோட பேர் வந்துட்டு லட்சுமி, வெஸ்ட் மாம்பலத்துல இருந்து வரோம். இது வந்துட்டு வட திருநள்ளாறு கோவில்ல இருந்து நான் பேசிட்டு இருக்கேன். இந்த கோவில் வந்துட்டு இந்த கோவிலுக்கு நான் வந்து கிட்டத்தட்ட 1-1.5 வருஷத்துக்கு மேல வந்துட்டு இருக்கேன். சனிக்கிழமை சனிக்கிழமை இங்க வந்து சனி பகவான் வந்து தனியா சன்னதி இருக்கிறது இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. திருநள்ளாறுக்கு அப்புறம் இந்த கோவில தான் சொல்லுவா. நான் நிறைய தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன், நிறைய வேண்டுதல் வச்சிருக்கோம். யாருக்காவது சனி வந்து இருந்தது அப்படின்னாக்க இங்க வந்து கண்டிப்பா அவங்க வந்து சுவாமியை பார்த்து எல்லாம் பெரிய பாதிப்புல இருந்து நம்ம வந்து இருந்து வெளில வந்துடலாம். அதனால கண்டிப்பா எல்லாரும் இந்த கோவிலுக்கு வாங்குவோம். கண்டிப்பா சனி பகவான் வந்து நமக்கு வந்து நல்லது செய்வார். வேலைக்கு நாங்க சேர்றதுக்கு முன்னாடி நிறைய தடங்கள் வரும் இல்லையா நம்ம எல்லாருக்குமே. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் இங்க வந்து வேண்டியிருக்கேன். கண்டிப்பா அது வந்துட்டு அது விலகி நான் திரும்பவும் வேலைக்கு வந்துட்டு சேர்ற மாதிரியான இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. அதனாலதான் எல்லாருக்கும் மக்கள் எல்லாரும் இந்த கோவிலுக்கு கண்டிப்பா வரணும். வந்து சனி பகவானுக்குன்னு பிரசித்தி பெற்ற இது வந்துட்டு இங்கதான் இருக்கு. அதனால வந்து எல்லாரும் வந்து சனிக்கிழமை வந்து விளக்கு போட்டு வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும்.
இந்த கோயிலில் விளக்கேற்றி நீங்கள் வேண்டிக்கிட்டதெல்லாம் நடக்கும்னு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க.
வணக்கம். திருநீறு யூடியூப் சேனல் பக்தர்களுக்கு அன்பான மாலை வணக்கம். இந்த கோவில் வந்து 1936 வருஷம் திரு வெங்கடாஜலையர் அவர்களால் துவக்கப்பட்டது. சுயம்புவா பிள்ளையார் சுவாமியும் வச்சிருக்காங்க, சனீஸ்வர பகவானும். அதை பிரதிஷ்டை பண்ணி அப்போல இருந்து சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா பெருகி வந்திருக்காங்க. அம்பாள் வந்து சுவாமியோட சேர்ந்து இருக்கா. திருநள்ளாறு காரைக்கால்ல கூட அம்பாளுக்கு தனி சன்னிதானம். இங்க அம்பாள் சேர்ந்து இருக்கிறதுனால பக்த கோடிகளுடைய சனியில பாதிப்பை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றார் சுவாமி. அம்பாளோட சேர்ந்து இருக்கிறதுனால சக்தி ஜாஸ்தி. இங்க இந்த கோவில்ல வந்து விஷ்ணு துர்கை, பஞ்சமுகாஞ்சநேயர், விக்னேஸ்வரர், வடதிருநாள், அதாவது சனீஸ்வர பகவான், நீலாம்பிகை சமேத சனீஸ்வர பகவான் சுவாமி இங்க பிரதிஷ்டா ஆயிருக்கார். 1966 வருஷம் மகாபெரிவா வேட்டி கட்டிச்சு பள்ளத்துல இருந்து இறங்கி நடந்து வருது. அம்பாளோட வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி அம்பாளை இங்க பிரதிஷ்டை பண்றவா. அதனால ரொம்ப விசேஷம். பக்த கோடிகள்லாம் வந்து அவளோட சனி பாதிப்பு எதுவா இருந்தாலும் நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்றாங்க.
சனி பெயர்ச்சி நேரத்தில் திருநள்ளாறுக்கு போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு போனால் சனி பகவான் மிகுந்த அருள் புரிவதாக இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் சனி பகவான் கிழக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இங்கே வந்து சனீஸ்வர பகவான் சாந்தமூர்த்தியாக காக வாகனத்தில் அமர்ந்து நீலாம்பரி அம்மாளோட பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்கள். இந்த கோயிலில் சனி பிரதி செய்ய விரும்புகிறவங்க 9 வாரம் சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து விளக்கேற்றி விட்டு கடைசி வாரம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அன்னதானம் செய்தால் சனி பகவான் நன்மைகளை அருள் புரிவார்னு சொல்கிறாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தாலோ இல்லை சென்னைக்கு வந்தாலோ இந்த வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்க வட திருநள்ளாறு சனீஸ்வரன் ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த ஆலயத்தோட அட்ரஸ் கீழே வந்து கொடுத்துருக்கோம், அதை பார்த்து வாங்க. இந்த ஜூன் மாதம், அதாவது 2025 ஜூன் மாதம் 5ஆம் தேதி வந்து இங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் பக்தர்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கங்க. கோயில் நிர்வாகம் சார்பாக அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த கோயிலில் பஞ்சமுக விநாயகர் மிகவும் அருமையாக காட்சியளிக்கிறார், பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்.
இந்த கோயிலோட தலை விருட்சகம் வந்து அரச மரம். அரச மரம் உள்ளே வளர்ந்துருக்கு.
கணேஸ்வராய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் ரேண்யாய நமஹ. ஓம் சர்வேஷாய நமஹ. சௌமியாய நமஹ. ஓம் ஸ்ரவந்தியாய நமஹ. ஓம் சரலோக விசாரிணே நமஹ. சுகாசனோபவேஷ்டாய நமஹ. ஓம் சுந்தராய நமஹ. ஓம் கணாய நமஹ. ஓம் கணாவரணதாரிணே நமஹ. கணசார விரூபாய நமஹ. ஓம் கத்யூத நமோ ராஜபதயே நமோ கணபதயே நமோ கணபதயே சம்பூதாயே. ஓம் கணானாம் கணபதிம் ஹவாமஹே கவிநான் பவஸ்தவஸ்தமம் ஜேஷ்டராஜன் பிரம்மணான்
இங்கே இருக்கிற அனைத்து தெய்வங்களுக்கும் தீபாராதனை நடக்குது பாருங்கள். அனைவருக்கும் சனி பகவான் அருள் புரியட்டும்.
வித்மஹே வேதவத்ராய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஜாதவேதே பிரணவாமசோமராதீயதோ ததாஹதி வேதः விஸ்வானாவே வசந்தம் வஞ்சாதக்மஹே தாமக்னிவர்ணாம் தமசாசுகந்திம் வைரோஜனே கர்ப்பணே துஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமஹம் பிரபத்யே. ஸ்ரீயம் வஹம் பஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்கவிவந்தனாமிஷ்டோ விருத்தமாம் தாசன்னோ தேவேர்வஷ்டியாவோம் வேதயதியோ விஷ்டம் தாம் ராயத்மஹே ஜாயா புத்ராய தீமஹி. ஓம் அந்த பிரச்சோதயாத் நீலாம்பிகா சமேத சனீஸ்வரஸ்வாமினஹம். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ததாகினே நமோ வயம் வைகிஷ்டவனாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மக்யம் காமேஷ்வோ வைகேஷ்வணோ வீராய விஷ்ணுனாய மகாராஜாய நமஹ. கருடத்வஜாய ஸ்னேவாய உத்ராய மிஹர்ணோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஆதேவதாभ्यो நமः.
இல்ல இல்ல, ஒரு நாளைக்கு எதுவும் கிடையாது, மறுநாள் தான்.
இந்த கோவில்ல வந்து விநாயகர் சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி அன்னைக்கு கணபதி யோகமாகி ஐக்கிய கணபதிக்கு மகாபிஷேகம். அதே மாதிரி சனிக்கிழமையில வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அர்ச்சனை. சனி தோஷம் உள்ளவங்க 4ல சனி, 8ல சனி, 12ல 7ல சனி உள்ளவங்களாம் இங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. மிகவும் சிறப்பாக எல்லாரும் அவங்கவுங்க வேண்டுதல் சிறப்பாக நடைபெற்று. அதே மாதிரி பஞ்சமுக ஆஞ்சநேயர் எல்லாத்தையுமே எல்லாருக்குமே வேண்டுதல் நல்லபடியா எல்லாம் கொடுத்துருக்காரு. இந்த ஆலயத்துக்கு இங்கேருந்து இங்க இந்த ஊர்ல இந்த தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பசங்க எல்லாம் படிச்சவெல்லாம் இங்க வந்து ஆஞ்சநேயரை வேண்டியிருந்தா எல்லாரும் ஃபாரின்ல எல்லாம் இன்னைக்கு பிரதானமா நல்ல வேலையில இருக்கா.
அவளை ஊருக்கு வரும்போது இங்க வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இங்க வந்து அப்புறம் வந்து பிரதோஷ காலத்துல சிவன் பார்வதி இருக்கு. ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர், அவருக்கு பூஜை நடக்கு பிரதோஷ காலத்துல. அதே மாதிரி கிருத்திகை சஷ்டி அந்த ஒரு வெள்ளி தேவசேனாதர் பண்ணியிருக்கார், அவருக்கும் பூஜை நடந்துருக்கு. மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்துல வந்து சனிப்பெயர்ச்சி, ஹனுமத் ஜெயந்தி, நவராத்திரி விழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறும்.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.